வணக்கம், இது Check Up மருத்துவ நிகழ்ச்சி. இன்னைக்கு வேர்ல்ட் Kidney டே. சிறுநீரக நோய்கள் மற்றும் அதனோட பிரச்சனைகள் குறித்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீம் வச்சு விழிப்புணர்வு கேம்பெயின் நடத்தப்படும். அந்த வகையில இந்த ஆண்டு kidney health for everyone everywhere, அதாவது சிறுநீரக ஆரோக்கியம் அனைவருக்கும் சாத்தியம் அப்படின்ற கருத்தை தழுவி நிற்கிறது இந்த ஆண்டுக்கான தீம். இன்னைக்கு இதை பத்தி பேசுறதுக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையோட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் ஆன்டன் யுரேஷ்குமார் நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, நீங்களும் திரையில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டறியலாம். இப்ப நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம். டாக்டர், இந்த வருஷத்துக்கான theme kidney health for everyone everywhere, இந்த தீம் பத்தி சொல்லுங்க டாக்டர்.
அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Kidney ஃபெயிலியர் வந்து ஒரு லீடிங் காஸ் ஆஃப் டெத்தாக உருவாயிட்டு வருது. க்ரானிக் Kidney டிசீஸ்ன்றது வந்து Kidney ஃபெயிலியர், இரண்டு கிட்னியும் பழுதடைந்து விடுகிறது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா hyper tension and diabetes mellitus, உயர் ரத்த அழுத்தமும் சர்க்கரை நோயும். இப்போ இது ரெண்டும் அதிகமாக, சர்க்கரை நோயும் உயர் ரத்த அழுத்தமும் ரொம்ப அதிகமாக மக்களுடைய காணப்படுறதுனால இந்த Kidney ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஆறாவது, அதாவது இறப்பு காரணத்தில் முதல் காரண முதல் காரணம் மாதிரி இது ஆறாவது காரணத்தில் இருக்குது Kidney Kidney ஃபெயிலியர். அப்போ இந்த Kidney வந்து அனைவருக்கும் Kidney ஹெல்த் இம்பார்ட்டன்ட்றது எனி எவ்ரிவேர், எந்த உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு சிறுநீரக ஹெல்த் முக்கியன்றதை தான் இந்த Kidney டே, வேர்ல்டு Kidney டேயோட தீமாக வச்சுருக்காங்க.
ஓகே டாக்டர், இப்போ இந்த உலக அளவில் சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட eight eight fifty million people அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்?
அதான் மேடம், இன்னைக்கு வந்து இந்திய நாடுன்றத இந்திய நாடு வந்து மக்கள் தொகையில் அதிகம். உலக உலகளவியல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒபிசிட்டி அதிகமாக, நம்ம எல்லாமே ஒயிட் கலர் ஜாப் விரும்புகிறோம். நல்ல பையன் படிக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாம் நல்ல விஷயந்தான். அந்த படிப்பு, நம்மளோட ஜாப் ஜாப் நேச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட உடற்பயிற்சின்றது வந்து இல்லாமல் போயிடுது. அப்போ உடற்பயிற்சி இல்லாததுனால ஒபிசிட்டி ஆகுது, உடம்பு உடல் பருமன் அதிகமாகுது. உடல் பருமன் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, சர்க்கரை நோயை கொண்டு வருது. சர்க்கரை நோயோட நண்பன் வந்து உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தம் என்ன பண்ணுது, Kidney, இது ரெண்டும் சேர்ந்து கிட்னியை காலி பண்ணிடுது. இந்த காரணங்களால தான் Kidney ஃபெயிலியர்னு வந்து இன்னைக்கு வந்து அப்கமிங் ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கிறது Kidney ஃபெயிலியர். ஸோ உயர் ரத்த அழுத்தமும் ஒபிசிட்டி அண்ட் டயபிட்டிஸ் இது மூணுமே வந்து நண்பு கூட்டு களவாளிகள் மாதிரி.
ஓகே
இவங்களை இந்த முன் இந்த செயினை உடைச்சோம்னா எல்லா மக்களும் நல்லா வாழலாம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் டாக்டர். ஒரு ஒரு காலர் வந்து இணைப்புல இருக்காங்க.
யா,
வணக்கம், இது Check Up. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ. ஆ வணக்கம், நான் ஹேமா பேசுகிறேன், சென்னையிலேருந்து.
வணக்கம்மா, உங்களுடைய பெயர் சொல்லுங்க. சொல்லுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
ஆ எனக்கு ஒரு டவுட்டு, டாக்டர்கிட்ட கேட்கலான்னு.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்க ஹேமாம்மா.
ஆ சார் வணக்கம் சார். Good afternoon.
வணக்கம்மா. வணக்கம்.
Kidney ஸ்டோன்ஸ்லாம் எப்படி சார் வருது? அதிகமாக இப்போ ஒரு வாட்டி ஃபார்ம் ஆகிட்டா மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு சொல்கிறாங்க.
கரெக்டாக கரெக்டாக இதை ஒரு ஷார்ட்டாக கிறிஸ்பாக உங்களுக்கு சொல்கிறேன் ஹேமா. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மருத்துவனாக இருந்தாலும் மருத்துவர்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்ம மருத்துவர்கள்ட்ட போகிறோம்னாலே நம்ம உடம்பு உடல்நிலையை ஒழுங்காக பார்த்துக்கலன்னு அர்த்தம். சரியா? ஒரு தடவை Kidney ஸ்டோன் வந்தால் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் Kidney ஸ்டோன் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரியா? Kidney ஸ்டோனோட முதல் காரணம், முக்கிய காரணம், எல்லாத்துக்கும் தலைமையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதையுமே நீங்கள் யோசிக்க வேணா, தண்ணி அதிகமான தேவையான, அதிகம்னு கிடையாது, தேவையான தண்ணி எடுக்காதது தான். சரியா ஹேமாமா? ஸோ தண்ணி வந்து அளவாக எடுத்துக்கிட்டு சரியான அளவு எடுத்தீங்கன்னா இந்த Kidney ஸ்டோன் உங்களை தாக்கவே தாக்காது. ஹேமா திரும்ப யூராலஜிஸ்ட் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பா நீங்க கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இப்ப இன்னொரு நேயர் இணைப்பில் இருக்காங்க டாக்டர். வணக்கம், இது Check Up. யார் எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம் சார், உங்களுடைய பெயர் சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லலாம். ஹலோ, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லலாம் சார்.
ஆடிபிளா இல்லை.
இப்போ இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. இப்போ என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்ததுன்னா உடனே நம்ம வந்து டாக்டர் கிட்ட போயிடணும் சார்?
அதாவது சிறுநீரக மருத்துவரை நீங்கள் தேட வேண்டிய விஷயத்துக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சிறுநீரகத்தில் ரத்தம், சிறுநீரகத்தில் ரத்த கசிவு ஏற்பட்டுன்னா கண்டிப்பாக பேஷண்ட் வந்து எவாலுவேட் பண்ணியே ஆகணும். அவங்க வந்து மேற் சிகிச்சை பார்த்தே ஆகணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று வலி. வயிற்று வலியில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வலி, ஃபிளாங்க் பெயின் சொல்லுவோம். இந்த வயிற்றின் சைட், இந்த சைடோ இல்லை இந்த சைடு, இது ரெண்டு இடம் தான் Kidney இருக்க இடம். இந்த இடத்துல வலி வந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்டோன் இருக்க வாய்ப்புகள் அதிகம். சிறு சிறுநீரக அறுவை சிகிச்சை டாக்டரோட ஹெல்ப் தேவை. இதில் இன்னொன்று முக்கியமாக இன்னொன்று ஆண்களுக்கு சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா விதை வலி. அது வந்து நான் வந்து இந்த தருணத்தில் சொல்ல விரும்புகிறேன். விதை வலி திடீர்னு வந்ததுன்னா ஆறு மணி நேரத்துக்குள்ள அதுக்குரிய வைத்தியத்தை பண்ணி ஆகணும். இல்லைன்னா விதை சு சுத்திக்கும், டார்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். விதை வந்து அதோட சென்டர் சப்போர்ட்ல வந்து சுத்திக்கிறதுனால உடனே வந்து அந்த ரத்த ரத்த ஓட்டம் போய் விதையை எடுக்க வேண்டிய தருணம் வரலாம். நிறைய பேஷண்ட்ஸ் சமீப காலமாக நான் பார்த்துருக்கேன். அதுவும் எஸ்பெஷலி வின்டர் சீசனில் நான் நிறைய பேஷண்ட்ஸ் அதே மாதிரி பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மூணு சிம்டம் நான் முக்கியமாக பேஷண்ட் வந்து யூராலஜிஸ்டோட ஹெல்ப் இல்லை ஒரு ஜெனரல் சர்ஜன் ஹெல்ப் கரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா உங்களோட தேவை கரெக்டாக நிவர்த்தி செய்யப்படும்.
கண்டிப்பா டாக்டர். இப்போ இன்னொரு நேயர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது Check Up. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம்மா, நான் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேம்மா. நான் ராஜேந்திரன்.
சொல்லுங்க சார், உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம்.
ஏம்மா சார், நான் டாக்டர்கிட்ட பேசுகிறேம்மா. நான்
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, கேட்டுட்டு தான் இருக்கேன் ஐயா, சொல்லுங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க
சார் சார் வண வணக்கம் சார். நான் வந்து ஒரு நாள் உடல் வலிக்காக தவறாக போயிட்டு டாக்டரை பார்க்காம மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன் சார்.
வணக்கம். சரி, எதுக்காக?
அந்த மா அதான் சார், என்ன சார், மாந்தோப்புலேருந்து வெயில் உஷ்ணத்துல இருந்து அதிகமாக வந்துட்டு உ- உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன் சார், உஷ்ணம் குறையிறதுக்காக.
சரி சரிப்பா.
அவங்க அவங்க எந்த மாதிரி மாத்திரை கொடுத்தாங்கன்னு தெரியல சார். அதை ரெண்டு டைம் சாப்பிட்டு எனக்கு பிளட்டு ஓப்பன் ஆகி போயிடுச்சு சார் யூரின்ல.
சரி
அது பிளட்டு ஓப்பன் ஆகுறதுக்காக போயிட்டு நான் டாக்டர்கிட்ட மெடிசன் எடுத்துக்கின்னு அதுக்கு நல்லா ஆயிடுச்சு சார். அப்போ இருந்து ஹலோ
சொல்லுங்க, கேட்டுட்டு இருக்கேன் ஐயா, சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
சார் சார் அப்போ இருந்து எனக்கு வந்து அஹ், என்ன காரம் சாப்பிட முடியறதில்ல, வெயிலில் போக முடியறதில்ல, சூடாக சாப்பிட முடியறதில்ல. அஹ், எனக்கு யூரின் போனாவே பயங்கரமான எரிச்சல் வருது. அப்புறம் அந்த Kidney பையெல்லாம் வலிக்கிற மாதிரி வலி வருது சார் சைடில் எனக்கு.
ஐயா ராஜேந்திரன் ஐயா, ஐயா உங்களுக்கு உங்க கஷ்டத்துக்கு சிம்பிளா ஒரு தீர்வு சொல்றேன். முதல் நேயர் திருமதி ஹேமா சொன்ன உங்களுக்கு சொன்ன பதில் தான். காலையில முழிச்சோடனே ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்க பழகுங்க. வீட்டில இருந்து வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்கிறத பழகுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க பழகுங்க. ஆறு மணி இர சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு அரை டம்ளர் அரை லிட்டர் தண்ணி குடிக்க பழகுங்க. சரியா? ஸோ சாயங்காலம் காலையில் முழிச்சோடனே ஒரு அரை ஒரு லிட்டரு, நடுவில் ஒரு வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் ஒன்றரை லிட்டரில் நடுவில் தண்ணி தாகம் எடுக்கிறப்ப ஒரு அரை லிட்டர். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கணக்கு என்னன்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ ரெண்டு லிட்டர் தண்ணி எடுக்கலாமா சார், நாலு லிட்டர் தண்ணி எடுக்கலாமா சார், எட்டு லிட்டர் தண்ணி எடுக்கலாமா சார்ன்றது கணக்கு கிடையாது. ஒரு மனிதனுக்கு ரெண்டு லிட்டர் யூரின் போகணும். அப்போ அந்த ரெண்டு லிட்டர் யூரின் போகணுன்றதை வந்து நம்ம மெஷர் பண்ணிட்டு இருக்க முடியாது, அளவு எடுத்துட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன ஒரு ரஃப் எஸ்டிமேட் என்ன நான் சொல்றேன்னா, ஒவ்வொரு மனிதனோட யூரின் போறப்ப, ஏன்னா இன்னைக்கு நாங்கள் பார்க்குற கஷ்டமா இருக்கு பேஷண்ட் சஃபர் பண்றதை பார்க்கறத, ஒவ்வொரு மனிதனும் தான் யூரின் போறப்ப மஞ்சளா போகுதா இல்லைன்றதை பார்க்கணும். அப்படி மஞ்சளா போகுதுனாலே உங்களுக்கு டீஹைட்ரேஷன் இருக்கு, உடம்புல தண்ணி சத்து இல்லை, அப்ப தண்ணியை ஒழுங்கா எடுத்துக்கணும். சரியா? இல்ல எரிச்சல் போகுதுன்னா அடுத்த ஸ்டேஜ், எரிச்சல் போச்சுன்னா இன்னும் வந்து உடம்பு உடல்நிலை ரொம்ப மோசமா போயிடும். நீங்க சொல்றது வந்து ஒரு தடவை வலி வந்தா மனிதர்களுக்கு வந்து இந்த வலினாலதான் எல்லா பிரச்சனையும் வந்தது, வெளியில அந்த ஃபார்மசியில கொடுத்த மாத்திரையினாலதான் எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு நினைப்பாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் வெளியில ஃபார்மசியில ஓவர் the counter மெடிசனை தவிர்க்கிறது நல்லது. மருத்துவர்களோட ஆலோசனையோட மருந்துகளை சாப்பிடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
சார், இப்போ இந்த நேர சொல்லும் பொழுது கூட என் மாதிரி நான் வந்துட்டு வெளியில போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், அதனால எனக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி பெயின் கில்லர்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அது எந்த அளவுக்கு Kidney யை பாதிக்கும்?
கண்டிப்பா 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 மேடம். பெயின் கில்லர்ஸ் வந்து ரொம்ப பெண்கள் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய விஷயம்.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு சேஃப் பெயின் கில்லர்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் குரோசின் வச்சிருப்பாங்க, பேரஸ்டமால் வச்சிருப்பாங்க, இல்லை டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி வச்சிருப்பாங்க. அது ஒரு மாத்திரை பேரஸ்டமால் வந்து இந்தியன்ஸ் வந்து பொதுவாக வந்து இந்தியன்ஸுக்கு வந்து பேரஸ்டமால் மாத்திரையோட சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா நம்மளோட கல்லீரல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். இதே பேரஸ்டமால் நீங்கள் யூகே யூகே மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா they can't withstand the paracetamol dosage. நம்ம மனிதர்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வலி இருக்கா ஒரு டோஸ் பேரஸ்டமால் எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு நைட் ஒரு மணிக்கு ஜுரம் வருது, வலி வருது, அந்த டைம் போய் நம்ம டாக்டர்கிட்ட ஓடிட்டு இருக்க முடியாது. ஒரு பேரஸ்டமால் எடுக்கிறதுனால தவிர தவறு கிடையாது. பேரசிட்டமால் நான் எதுக்கு இந்த வார்த்தையை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன் அப்படின்னா, பேரசிட்டமால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு சேஃபான மருந்து, சரியா? ஒன்று, பேரசிட்டமால் அல்லாத வலி நிவாரணிகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கு. அதை போட்டீங்கன்னா கண்டிப்பாக Kidney ஃபெயிலியர் வர வாய்ப்புகள் அதிகம், சரியா?
Okay doctor.
So ஒரு டோஸ் ஓவிரான் மாத்திரையிலேயே வந்து ஓவிரான்றது வந்து தவிர்க்கவே பட வேண்டியது. அதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பேன் பண்ணக்கூடிய ட்ரக்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அதில் காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகம். ஓவிரான் ஒரு டோஸ் போட்டாலுமே Kidney ஃபெயிலியர் வரலாம். இல்லை நாட்பட்டு ஒரு இரண்டு இல்லை ஐந்து வருடங்கள் டெய்லி ஒரு ஓவிரான் மாத்திரை வலிக்காக போடுற மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பேஷண்ட் நிறைய பேருக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். Kidney மாற்று அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கோம். இதில் சஃபர் ஆகிற நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வயது பெண்கள் தான். சின்ன சின்ன வலிகளை கூட விஸ்டாண்ட் பண்ண முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மாத்திரை போட டக்குன்னு சரியாயிடும் அப்படின்னு மாத்திரை போட்டு போட்டு அதோட சைடு எஃபெக்டாக Kidney காலி ஆகிடுது. So avoid Voveran.
Okay doctor. Okay doctor. ஒரு நேயர் இணைப்பில் இருக்கிறாங்க. வணக்கம், இது CheckUp. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
இந்த மணலியில இருந்து பேசுறேன் மேடம். என்னுடைய பேர் வந்து துர்கா கோதண்டன்.
உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லலாமா?
இது வந்து பரம்பரை நோய்ங்களா?
பரம்பரை நோயம்மா அப்படிலாம் இல்லாம எதுவுமே பரம்பரை நோய்கள் கிடையாதும்மா. பரம்பரை நோய்கள் சில இருக்கு. முடிஞ்ச வரைக்கும்
ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய சன்னுக்கு வந்தது, இப்போ வந்து என்னுடைய பிரதருக்கு வந்திருக்கு.
என்ன வந்து என்னது வந்திருக்குமா?
ரெண்டு Kidney ஃபெயிலரு. என்னுடைய பையனை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ எங்க தம்பிக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கோம்.
அதாவதுமா அது காமன் நம்ம Kidney ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரை நோய், ரெண்டாவது வந்து உயர் ரத்த அழுத்தம். இது தவிர நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ரேர் ஈவெண்ட்ஸ் உண்டு. நீங்க கேட்கறது கரெக்ட் தான்மா. ரேர் ஈவெண்ட்ஸ் உண்டு, பரம்பரை நோய்கள் உண்டு. பரம்பரையில சில பிரச்சனைகள் பிரச்சனைகளும் கிட்னியும் பாதி பாதிப்படைய செய்யலாம். இல்லை சில இது வந்து சில இன்ஃபெக்ஷனாலேயும் Kidney பாதிப்படைய செய்யலாம். ஸோ இதெல்லாம் இருக்க வாய்ப்புகள் உண்டுமா. அதை வந்து நம்ம சரியாக நம்ம சரியான மருத்துவரை Kidney மருத்துவரை நீங்கள் பார்த்து அதுக்குரிய சிகிச்சையை எடுத்துக்கோங்க, அதுக்குரிய தெளிவை ஏற்படுத்திக்கோங்க. அப்படி பரம்பரைக்குரியதாக இருந்ததுன்னா தயவு செய்து குடும்ப க்ளோஸ் ரிலேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, மாமா பொண்ணு எடுக்கிறது, மச்சான் பிள்ளைய பொண்ணு எடுக்கிறது, இல்லை மாப்பிள்ளை எடுக்கிறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ் ரிலேஷனில் Kidney நோயின்னு கிடையாது, எந்த நோயினாலும் வராது. க்ளோஸ் ரிலேஷனில் நம்ம சம்மந்தம் பண்ணாமல் இருந்தோம்னா.
கால் பண்ணதுக்கு நன்றிமா. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. டாக்டர், இப்போ இந்த டெஸ்டஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அலார்மிங் சிம்டம்ஸா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
அதான் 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 நான் ஃபர்ஸ்டே சொன்னோமா, டெஸ்டிஸில் அதாவது டெஸ்டிஸ்ன்றது வந்து ஆணோட விதை.
ம்
ஆண் விதையில வலி வந்ததுன்னா, இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். பாவமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பேஷண்ட் வந்து சஃபர் ஆகி டெஸ்டிஸை நாங்கள் ரிமூவ் பண்ணுறப்ப ஒரு ஆண் விதையில வலி வந்ததுனாலே யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே அது வந்து ஆறு மாத குழந்தை ஆறு மாத குழந்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குழந்தை ஓரளவு அந்த இடத்துல சிம்டம்ஸ் சொல்லும். ஆறு மாத குழந்தைக்கும் வரலாம். இது ஒரு வருஷத்துல இருந்து அறுபது ஐம்பது வயசுல பேஷண்ட்லாம் கூட பார்த்துருக்கோம். ஸோ டார்ஷன்றது வந்து நான் ரொம்ப ஏன்னா அது வந்து டெஸ்டிஸே பேஷண்ட் லூஸ் பண்ண வேண்டிய தருணத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ விதையில வலி வந்ததுன்னா உடனே அறுவை சிகிச்சை மருத்துவரோ இல்லை சிறுநீரக அறுவை சிகிச்சை மருத்துவரோ நாட வேண்டியது அவசியம்.